ராதே கிருஷ்ணா நாராயணா. வணக்கம் உறவுகளே, நலமா இருக்கீங்களா? வளமா இருக்கீங்களா? வளமோடு வாழுங்கள். பாமரனுடைய பார்வையில பகவத்கீதை 2வது அத்தியாயம் 17வது பதம் நாம பார்த்துக்கிட்டு வரோம். அதன் தொடர்ச்சி தான் இன்றும் பார்க்க போறோம். கடந்த காணொலியில அணு அளவிலான ஆன்மீக ஆத்மா அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். ஆத்மாவை அறிந்து கொள்வது எப்படி, அதற்குரிய முறை என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த உடம்புக்குள்ள உணர்வு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நடக்கலை அப்படின்னா இது ஜடம், இன்னும் சொல்ல போனால் பிணம். எந்த ஒரு புறக்காரணிகளால், இன்னும் சொல்ல போனால் எந்த விதமான ஜட முறைகளாலும் பிணத்துக்கு உணர்வை கொண்டு வர முடியாது. அதை நல்லா நாம தெளிவுபடுத்திக்கணும். இப்போ இந்த உணர்வு உடம்புக்குள்ளே பாதம் முதல் உச்சந்தலை வரை பரவி இருக்கின்றது. இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் உணர்வு ரீதியாக முழுமையாக உடல் முழுவதும் பரவி இருக்கக்கூடிய தன்மையை நம்மால் உணர முடியும். அதே சமயத்தில் ஒவ்வொரு உயிர் வாழியும் தனித்தனி ஆத்மாக்கள், தனித்தனி உடல்கள், எண்ணிலடங்காத ஆத்மாக்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தோம். தொடர்ந்து அதே விவரங்களை இப்ப பார்ப்போம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முண்டக உபனிஷத் அது சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை இப்ப நாம பார்ப்போம். முண்டக உபனிஷத் 3வது காண்டம் 1வது அத்தியாயம் 9வது பதத்தில் அணு ஆத்மாவுடைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. எப்படி சொல்லப்பட்டிருக்கு? அணு அளவிலான ஆத்மா பக்குவமான அறிவால் காணப்படக்கூடியதாகும். அதாவது ஆத்மா இருக்குங்கிறது மட்டும் இல்லை, அதை தெரிஞ்சுக்கிற முறையை அறிந்து கொள்வது மட்டுமல்ல, பக்குவமான ஒரு அறிவு இதுக்கு இருக்கணும். அது என்னடா பக்குவமான அறிவுங்கிறீங்களா? வாங்க போ போ பார்ப்போம். ஏன்னா இந்த உடம்புக்குள்ள இந்த அணு ஆத்மா 5 விதமான காற்று, அது என்னடா 5 காற்றுங்கிறீங்களா? ஆமாங்க, அதை பற்றி அவசியம் நாம் அடுத்தடுத்து பார்ப்போம். பிராணா, அபானா, வியானா, சமானா, உதானா, 5 விதமான காற்று நம்ம உடம்புக்குள்ள இருக்கு. இந்த 5 விதமான காற்றில் மிதந்த வண்ணம் இதயத்துள் அமைந்துள்ளது. உடல் பெற்ற ஜீவாத்மாக்களின் உடல் முழுவதும் தனது ஆதிக்கத்தை செலுத்துகின்றது. இந்த 5 வகையான ஜட காற்றுகளின் களங்கத்திலிருந்து ஆத்மா தூய்மை அடைந்தவுடன் அதன் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுகின்றது அப்படின்னு முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. எளிமையாக அதை நாம தெரிஞ்சுக்கலாம். உடம்புக்குள்ள நமக்கு இயல்பா தெரிஞ்சது ஒன்றுதான், சுவாசம். நாம உள்ளே சுவாசிக்கக்கூடியது, வெளியே விடக்கூடியது, உள்ளிழுத்து வெளிவிடக்கூடிய சுவாசம். இதை பற்றி மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனால் இது 5 வெவ்வேறு விதமான நிலைகளை கொண்டது, வெவ்வேறு பெயர்களில் உள்ளது. அதனால நினைவுபடுத்திங்க. இதை பற்றி தனி ஒரு காணொலி பதிவே நான் கொடுக்குறேன். பிராணா, அபானா, வியானா, சமானா, உதானா, இந்த 5 வகையான காற்றில் மிதந்து, இந்த அணு ஆத்மாவானது இந்த 5 விதமான காற்றில் மிதந்து உடல் முழுவதும் ஆக்கிரமித்து இருக்கின்றது. இந்த 5 விதமான காற்றுடைய களங்கத்திலிருந்து எப்ப விடுபடுதோ அடுத்த வினாடியே ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுது. அந்த ஆத்மாவுடைய ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படுது. இதுவரை இந்த காணொலியில இன்று தெரிஞ்சுங்க. இதன் தொடர்ச்சி அடுத்த காணொலியில நாம பார்ப்போம். ஏன்னா இந்த பதத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தகவலும் ஆழ்ந்து நாம கவனிச்சாதான் நமக்கு புரியும். கடந்த காணொலியில ஆத்மாவை தெரிஞ்சுக்கிட்டோம், அந்த ஆத்மா அழிவற்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். உணர்வு பூர்வமானது, உணர்வின் மூலமாக நாம் அதை அறிய முடியும், உணர முடியும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கு ஆத்மா இருக்கக்கூடிய காற்று, அந்த காற்றின் வகைகள், அதை நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்கிறோம். அடுத்தடுத்து இதோடைய தொடர்ச்சி பார்ப்போம். இதில் சில ஆசனங்கள் இருக்கு.
அந்த பல்வேறு விதமான ஆசனங்கள் அதோடைய உதவி கொண்டு ஆத்மாக்கள் சூழ்ந்துள்ள, அதாவது அந்த ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 வகையான வாயுக்களை, இந்த காற்றுகளை கட்டுப்படுத்துவதே ஹடயோகம். நிறைய பேர் இந்த தியானம், யோகம், இந்த விவரம்லாம் சொல்றாங்க. அதில் ஹடயோகம்ங்கிற வார்த்தை பிரயோகம் அடிக்கடி நாம் கேட்டிருப்போம். அந்த ஹடயோகம்னா என்ன அப்படின்னா, ஆத்மாவை சூழ்ந்துள்ள 5 விதமான வாயுக்கள், அந்த 5 விதமான காற்றுக்கள், இதை கட்டுப்படுத்தக்கூடிய முறைக்கு தான் ஹடயோகம் அப்படின்னு பேர். எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் ஜட சூழ்நிலை எனும் பிணைப்பிலிருந்து நுண்மையான ஆத்மாவை முக்தி பெற செய்யக்கூடிய செயலே ஹடயோகம். இன்னும் சொல்லப்போனா முக்தி பெறுவதற்காக செய்யப்படக்கூடியதே ஹடயோகம். 5 விதமான வாயுக்கள் ஆத்மாவை சூழ்ந்திருக்கு. அது ஒரு விதமான ஜட பிணைப்பு. அதிலிருந்து விடுபடும் பொழுதுதான் ஆன்மீக ஆதிக்கம் வெளிப்படும் அப்படின்னு பார்த்தோம். எப்படி வெளிப்படணும், எப்படி இந்த பிணைப்பிலிருந்து விடுபடணும் அப்படிங்கிறத 5 விதமான காற்று, அந்த வாயுக்களிலிருந்து ஆத்மாவை பிரித்து எடுக்கக்கூடிய செயல், அந்த வாயுக்களை கட்டுப்படுத்தக்கூடிய நிகழ்வு, இதற்கு பேர் ஹடயோகம். இந்த ஹடயோகத்துடைய செயல், அந்த ஹடயோகம்னு சொல்லக்கூடிய நிகழ்வு எதற்காக நடத்தப்படுகிறது அப்படின்னா, ஜட சூழ்நிலை என்னும் பிணைப்பிலிருந்து உண்மையான ஆத்மாவை முக்தி பெற செய்வதற்காகவே ஹடயோகம் பயிலப்படுகிறது. இதுவரை இப்ப தெரிஞ்சுங்க. ஹடயோகம் 5 விதமான காற்றுக்கள். இந்த 2 தகவலும் இன்று நாம அறிந்து கொண்டோம். இதன் தொடர்ச்சி அடுத்த காணொலியில பார்ப்போம். ஹடயோகம்னா 5 விதமான காற்றுக்கள், அந்த வாயுக்களிலிருந்து ஆத்மாவை பிரித்தெடுத்து முக்தி பெற செய்வதற்குரிய செயல். இவ்வளவுதாங்க ஹடயோகம். ஆனால் நிறைய பேர் நாட்டில் என்னென்னமோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா. உடற்பயிற்சிக்கும் அதாவது யோகாவுக்கும் யோகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
உடற்பயிற்சியாக இருக்கக்கூடிய யோகாவை யோகங்கிற பேரில் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம், நிச்சயமாக பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்களோடு பயணிக்கும் சக பயணி மாருதிபாபா என்கின்ற மதுரகவி கோபாலகிருஷ்ணன், காயாரிலிருந்து. உங்களுக்காக நான் என்றும் உங்களோடுதான்.